ஹலோ ரம ரமா பூப்போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பக்தர் பாப்பாஜி பார்ப்போம். கடைசி பகுதி 432. ஒரு பெரும் செல்வந்தர் ஒரு முறை பாப்பாஜிக்கு $1 மில்லியன் நன்கொடையாக கொடுக்க விரும்பினார். முழு மனதுடன் பாப்பாஜியை அணுகி, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க விரும்புகிறேன், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை ஆசீர்வதிக்கவும் என்றார். பாப்பாஜி, ஆம், நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். எல்லோரும் சிரித்தார்கள், ஏனென்றால் அது மிகப்பெரிய தொகை. பாப்பாஜி காசோலையை எடுத்து அதை துண்டு துண்டாக கிழித்த போது படபடத்தனர். அவர் அந்த மனிதரிடம், இது என் ஆசீர்வாதம் என்றார். பாப்பாஜி பகவானின் வழித்தோன்றல் என்பதால் சின்ன சுவாமியை நேசித்தார். ஒரு முறை என் தந்தை பயணம் செய்து சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனில் இருந்தபோது பாப்பாஜி அவரிடம் ஓடினார். அவர் என் தந்தைக்கு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி 200 ரூபாய் காணிக்கையாக அவரது காலடியில் வைத்தார். அவர் ஒரு அடக்கமான மனிதர். நான் லக்னோவுக்கு சென்றபோது அவர் என்னை அன்புடன் வரவேற்றார். சத்சங்கத்தில் இப்போது கணேசன் பேசுவார் என்றார். பாப்பாஜி கருணை மற்றும் பாசத்தின் உருவமாக இருந்தார். இன்னும் இருங்கள் என்ற தலைப்பில் புத்தகத்தில் எழுதப்பட்டு வெளியிடப்பட்ட ஒரு கவிதை அருணாச்சலாவில் இருந்த பெரிய இதயத்தை நன்றாக விவரிக்கிறது. இந்த கலியுக நாடகத்தில் ஸ்ரீ ரமணர் சாத்விக உலகில் அமைதி மற்றும் சுய விசாரணையை நிறுவினார். இதற்காக அவர் மகரிஷி என்று அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ பூஞ்சாஜி மௌன சுடரை சந்தைக்குள் வீசினார். அவர் கடைப்பிடிக்காததை ரகசியமாக எரித்தார். செயல்பாட்டில் தேசத்தில் தளர்வானவர். இதற்காக அவர் பாப்பாஜி என்று அழைக்கப்படுகிறார். நன்றி, வணக்கம். ராம ராமா பூப்போட்டு.